பாலமதி மலைக்குன்று வேலாயுதனின் திருக்கோவில் சிறப்புகள் பல பெற்ற இத்திருத்தலத்தின் பதிவுகள் சில மட்டும். வேலூரில் உள்ள கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் ஒன்றான கடல் மட்டத்திலிருந்து சுமார் 1200 அடி உயரத்தில் அமைந்துள்ள அழகு மிக்க பாலமதி மலைத்தொடரின் குன்று ஒன்றினில் அமைந்துள்ள ஆலயத்தின் கருவறையில் என்னை ஆளும் ஆண்டவன் எம்பெருமான் முருகன் ஸ்ரீ குழந்தை வேலாயுத சுவாமி எனும் திருப்பெயரில் நின்ற திருக்கோலத்தில் அழகு அருட்காட்சியளிக்கிறார். வேலூர் மாவட்டத்தின் பிரசித்தி பெற்ற முருகனாலயங்களில் ராமகிருஷ்ண சாதுக்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட உள்ளூர் மக்களை தவிர வெளியூர் பக்தர்களால் அதிகம் அறியப்படாத இந்த பாலமதி மலைக்குன்று வேலாயுதனின் திருக்கோவிலும் ஒன்று. சித்தர்கள் இன்றளவும் அரூபமாக உலாவுவதாக கருதப்படும் இந்த பாலமதி மலைத்தொடர் குன்றின் மீது நின்றிருக்கும் நம் வேலனை தரிசனம் காண வாகனங்களில் சென்று கொண்டை ஊசி வளைவுகளை